மீனராசிக்காரர்கள் எல்லோருக்கும் தேவைப்பட்ட உதவிகளையும் எல்லோருக்கும் என்னென்ன விஷயங்கள் தேவையோ அதை எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்ததுனால வாழ்க்கையில இப்போ எல்லோரும் சேர்ந்து இவர்களை ஏமாளியாகவும் முக்கியமா இவர்களை தனிமரமாகவும் விட்டு செல்ல வேண்டிய நிலைமைன்றது ஏற்படுதுங்க. அதாவது இந்த மீனராசிக்காரர்கள் மற்றவங்களுக்கு தேவையான உதவிகள் செய்வது தவறுகளே கிடையாது. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்குமே ஏதாச்சும் ஒரு சூழ்நிலைகள்ல பிரச்சனைகள்ல கஷ்டங்கள் என்பது ஏற்படதான் செய்யும். அந்த நேரத்துல நமக்குன்னு உதவி செய்ய யாரும் வரமாட்டாங்களான்ற எதிர்பார்ப்பு இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் வந்து சேரும். ஆனா இங்க இருக்கக்கூடிய யாரும் அப்படி யாருக்கும் உதவி செய்வது கிடையாதுங்க. இங்க எல்லோருடைய குணமே அதுதான். இங்க இருக்கக்கூடிய பல நபர்களுக்கு அது தெரிவதே கிடையாது. எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, எல்லாரும் நமக்கு உண்மையா இருப்பாங்கப்பா, அவங்கள நம்ம மேல அன்பையும் பாசத்தையும் அதிகமா வைப்பாங்கப்பான்ற நம்பிக்கைங்கிறது இங்க இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கு இருக்கு. ஆனா உண்மை என்னன்னா அப்படி யாரும் இல்லைன்றது மீனராசிக்காரர்களுக்கு நாட்கள் கடந்ததுக்கு அப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சமாவே தெரிய வருது. இப்ப கூட இவங்க முழுமையா தெரிஞ்சுக்கலன்றதுதான் சொல்லணும். முக்கியமா இந்த மீனராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில உடல் சார்ந்த நோய்கள் என்பது கொஞ்சம் அதிகமாவே வந்திருக்குங்க. உடலளவுல எந்த ஒரு நோயும் வரக்கூடாதுன்றதுக்காக முடிஞ்ச அளவுக்கு உடல் சார்ந்த விஷயங்களை ரொம்ப கவனமா தான் கொண்டாங்க. ஆனாலும் அதையும் தாண்டி இவர்களுடைய வாழ்க்கையில உடல் சார்ந்த நோய் உபாதைகள் என்பது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது இவர்களுக்கு. இவர்கள் என்னதான் அந்த உடல் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து கொஞ்சம் தப்பிக்கணும், நோயிலிருந்து வெளியே வரணும்னு முயற்சி பண்ணாலும் எத்தனை நாட்கள் கடந்து வந்திருக்காங்க. ஆனா இன்றைய வரைக்கும் முழுமையான தீர்வுன்றது கிடைக்கல இவர்களுக்கு. யாரெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில நமக்கு நன்மைகள் ஏற்படுத்தணும்னு நினைச்சாங்களோ அப்படி யாரும் இல்லைன்ற ஒரு விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் என்ன செய்வதுனே தெரியாம ரொம்ப குழம்பி போயிருக்கிறார்கள் இந்த மீனராசிக்காரர்கள். வாழ்க்கையை முழுவதும் தொலைச்சிட்டாங்கன்னு நினைச்ச இவங்களுடைய வாழ்க்கை இனி வரக்கூடிய காலங்கள்ல மிகப்பெரிய மாற்றத்தையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. முக்கியமா இவர்களுடைய வாழ்க்கையில எதெல்லாம் கஷ்டம் நினைச்சாங்க வருத்தப்பட்டாங்களோ, எதெல்லாம் துன்பம் பிரச்சனை நினைச்சு கண்ணீர் விட்டாங்களோ அது எல்லாத்தையுமே மாற்றி மிகப்பெரிய அளவிலான நன்மைகளுக்குள் செல்ல போகிறார்கள். எந்த அளவுக்கு இவருடைய வாழ்க்கையில மாற்றங்களும் நன்மைகளும் நடக்கும்ன்ற ஒரு விஷயங்களை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த பதிவிலே பார்க்க போகிறோம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை இப்ப நாம் பாருங்க. மீன ராசிக்கார நேர்களே, முதல் விஷயமே இந்த மீன ராசினுடைய வாழ்க்கையில எத்தனை நாட்களாக தொல்லைகளாக இருந்த விஷயங்கள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்கும். முக்கியமா சொல்ல போனா இவர்கள் இருந்தாலே நம்மளுடைய வாழ்க்கை பெரும் பிரச்சனைகள் தான்ப்பா அப்படின்னு நீங்க யாரை நினைச்சு ரொம்பவே மனசுல வருத்தப்பட்டு கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தீங்களோ இனி வரக்கூடிய காலங்கள்ல அவர்களாலேயே உங்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் என்பது நடக்கும். எத்தனை நாட்கள் நல்லது நடக்குமான்னு எதிர்பார்த்தீங்க, ஆனா அப்ப கூட உங்களுடைய வாழ்க்கையில நல்லதுன்றது நடக்கல. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுக்க முழுக்க நல்லது மட்டுமே நடக்க ஆரம்பிக்கும் இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில. இந்த மீனராசிக்காரர்கள் என்னுடைய வாழ்க்கையில பிரச்சனை வந்துருமோ, கஷ்டங்கள் வந்துருமோன்னு எதற்காகவும் இனி பயப்பட வேண்டிய அவசியம் என்பது இல்லைங்க. முழுக்க முழுக்க உங்களுடைய வாழ்க்கையில் நன்மைகளை மட்டுமே இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க ஏற்படுத்திக் கொள்வீங்க. அதுவும் எந்த அளவுக்கு அப்படின்னா, ஏன்னா ஒரு சிலவங்களுக்கு நன்மைகள் நடக்குதுன்னு சொல்லிட்டேங்க சாமி, ஆனா எந்த அளவுக்கு நடக்கும் அப்படின்ற ஒரு கேள்வியே வந்துடும். உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷத்துடன் மட்டுமே நீங்க வாழ்ற அளவுக்கு நன்மைகள் என்பது உங்களுடைய வாழ்க்கை நடக்கும். அது எந்த அளவுக்குன்னா கேட்காதீங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியும் உங்களுடைய சந்தோஷம் எந்த அளவுக்கு, எது நடந்தா நம்ம சந்தோஷமா இருப்போம், அது போன்ற விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கை நடக்கும். முக்கியமா படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் சில பிரச்சனைகளை வாழ்க்கையில சந்திச்சுக்கிட்டு தான் இருக்காங்க இவர்கள். இனி வரக்கூடிய காலங்கள்ல படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்து முழுமையான தீர்வையும் மாற்றங்களையும் சந்திக்க முடியும். நீங்கள் யார் மேல உண்மையான அன்பு வச்சாங்களோ அவர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்களா, இல்ல உங்களை விட்டு போயிடுவாங்கன்ற மிகப்பெரிய பயத்திலையும் ஒரு சில விதமான யோசனைகளையும் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில முன்பு நிறைய நாட்கள் இந்த ஒரு பயம் இப்போ வரைக்கும் இருந்துகிட்டே இருக்கு. தனக்கு பிடிச்சவங்க நம்ம கூட இருப்பாங்களா, இல்ல ஏதாச்சும் காரணங்களால நம்ம விட்டு போயிருவாங்கன்ற ஒரு பயம். ஒரு சில நேரங்கள்ல சண்டை நடக்கும்போது இவங்க நம்மளை விட்டு போயிட்டாங்களோ என்ன பண்றது அப்படின்ற மிகப்பெரிய மன அழுத்தத்துக்குள்ள போயிடுவாங்க. இவங்க இல்லாம நம்ம எப்படி வாழ்க்கையை வாழ போறோம், இவங்க இல்லாத வாழ்க்கையில நம்ம என்ன செய்ய போறோன்ற ஏகப்பட்ட கேள்விகள் இவங்களுடைய மனசுல வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுருவாங்க. இந்த அளவுக்கு இந்த மீனராசிக்காரர்கள் வாழ்க்கையில துன்பப்பட்டிருக்காங்க. நிம்மதி இழந்து யாரும் நமக்கு வேண்டாம், நம்ம தனியாவே இருந்துடலாம் அப்படின்ற அளவுக்கு மனசளவுல ரொம்ப காயப்பட்ட ஒரு நபர்கள்லாம் அது இவர்கள் தான். இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட காயங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கும். வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல எப்போதுமே இந்த மீனராசிக்காரர்களுக்கு ஒண்ணு இல்ல ரெண்டு நபர்கள் மட்டுமே தாங்க இவர்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க. ஏதாச்சும் ஒரு உதவினா ஓடி வந்து ஆஹ் நான் செஞ்சு கொடுக்குங்க அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் ஒண்ணு ரெண்டு பேர் மட்டுமே தான் இவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வதற்கு இருப்பாங்க. மற்றபடி எல்லோரும் இவர்களை எப்படியாவது கீழே தள்ளி விட்டு நம்ம எப்படி மேல போலாம் அப்படின்ற ஒரு பார்வையில தான் பார்ப்பாங்க. இங்க இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வாழ்க்கையில முன்னுக்கு வரணும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய அவசியம் இருக்கு. ஏன்னா நம்ம ரொம்ப கீழவே இருந்தோம் அப்படின்னா நம்மளை எல்லோருமே கொஞ்சம் மட்டமா பாக்குறது பேசுறதா இருப்பாங்க. அதனால என்ன என்ன ஆசை வருமோ எல்லாருக்குமே வரும். அது இந்த மீனராசிக்காரர்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய ஆசைனா சொந்தமா ஒரு வீடு கட்டிட்டு எனக்குன்னு ஒரு குடும்ப வாழ்க்கையில நான் மகிழ்ச்சியா வாழணும், எல்லாரையும் போலயும் நான் வாழ ஆசைப்படல, எனக்குன்னு ஒரு வாழ்க்கை வேணும்னு நான் நினைக்கிறேன், அந்த ஒரு வாழ்க்கை தான் எனக்கு வேணும் அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். இவங்க எல்லாரோடையும் கொஞ்சம் வித்தியாசமா இருப்பாங்க. எல்லாருமே சொல்லுவாங்க, நீ மட்டும்தான் ஏன் இப்படி டிஃப்ரெண்டா இருக்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த மீனராசிக்காரர்களுடைய குணம் என்பது வித்தியாசமானதாங்க சொல்லணும். இத்தனை நாள் வரைக்கும் எத்தனை இடங்களுக்கு போய் அடி வாங்கி அவமானப்பட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்காங்க. இனி அப்படிப்பட்ட துன்பங்கள் இல்லாமல் மகிழ்ச்சியாகவும் கொஞ்சம் வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து விட்டும் கொஞ்சம் நல்ல வாழ்க்கையை வாழ ஆரம்பிப்பார்கள் இந்த மீனராசிக்காரர்கள். இனி உங்களுடைய வாழ்க்கையில இதற்கு முன்பு நடந்த விஷயம் நினைச்சு நீங்க இப்ப வருத்தப்படுறீங்கன்னா வருத்தப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷப்படுவதற்கான நேரங்கள் என்பது அதிகரிக்க போறதுனால சந்தோஷத்துக்கான விஷயங்கள் தான் உங்களுடைய மனசுல வரும். வருத்தம் என்பது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கி நல்லது நடக்கும்.
இந்த மீனராசிக்காரருடைய விலை வாய்ந்த ஒரு சில பொருட்களை வீட்டுக்கு வாங்கி வருவது மூலயமா வீட்டில் நல்ல மகிழ்ச்சிகளும் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் கொஞ்சம் தீர்ந்து நல்லது என்பது நடக்க ஆரம்பிக்கும். எத்தனை நாட்கள் வரைக்கும் இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில துன்பங்கள் என்பது நிலையானதாக இருந்திருக்கு. ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே முழுவதுமாக தீரும். இனி துன்பம் என்பது நிலையானதாக இல்லாமல் வருகின்ற காலங்களில் துன்பத்தையும் தாண்டி மகிழ்ச்சியுடனும் வாழ ஆரம்பிப்பார்கள் இவர்கள். இவர்களுடைய வாழ்க்கையில் இனி இழந்த விஷயங்கள் என்று எதையும் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா எல்லாமே இவருடைய கைகளில் வந்து விழப்போகுது. எல்லாமே இவர்களுக்கு சாதகமாகவும் அமையப்போகுது. இனியும் இந்த மீனராசிக்காரர்கள் வாழ்க்கையில அதை பார்த்து இல்லை இதை பார்த்துன்னு எந்த ஒரு விஷயத்திற்காகவும் பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. முழுமையான மாற்றங்களை வாழ்க்கையில் சந்தா சம்பாரிச்சு வாழ்க்கையில நல்ல முன்னேற்றங்களை பார்க்க முடியும். இனி இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில எந்த ஒரு துன்பங்களும் இருக்க போறது கிடையாது. எதிர்பார்த்த மாதிரி வாழ்க்கை அமைய போகுதுன்றது உறுதியாயிடுச்சு. ஆனா என்னன்னா உங்களுடைய வாழ்க்கையை நீங்க உங்களுடைய வாழ்க்கையில முடிவு பண்ண பாருங்க. யாரோ ஒருவர் வந்து உங்களுடைய வாழ்க்கையை இப்படித்தான் அமையும் அப்படின்றத அவங்க முடிவு பண்ண வைக்க வேண்டாம். உங்களுடைய கைகளில தான் இருக்கு உங்களுடைய வாழ்க்கை. அதனால் இனி வரக்கூடிய காலங்களில் எல்லாத்தையும் மாத்திக்க பாருங்க. உங்களுடைய குணத்தையே மாத்திக்கோங்க. நிச்சயம் இனி வரக்கூடிய காலங்களில் எல்லாம் இவர்களுக்கு சாதகமாக இருக்கும். இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மீனராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்திற்கும் பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம், கண்ணீர் விட்டு கஷ்டப்பட வேண்டிய அவசியம் என்பது இல்லை. நீங்க துன்பத்திலிருந்து வெளியே வந்து மகிழ்ச்சியாகவும் கஷ்டங்கள் எல்லாம் நீக்கி சந்தோஷமாகவும் வாழ தயாராகி கொள்ளுங்கள். இனி எல்லாம் நல்லதாக நடக்கும். நம்பிக்கையோடு காத்திருங்கள். இத்தனை நாள் உங்களுடைய வாழ்க்கைக்கான அந்த நம்பிக்கைக்கான அனைத்து விஷயங்களும் உங்களுடைய வாழ்க்கையில மாறி நல்லதாகவே நடக்க ஆரம்பிக்கட்டும். நம்பிக்கையோடு இருந்தால் எல்லாமே நல்லதாக நடக்கும், அது வேற விஷயம். ஆனா உங்களுடைய நம்பிக்கைன்றது இனி வரக்கூடிய காலங்கள் ரொம்ப நல்லதாக இருக்கணும். நிச்சயம் இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா விதமான துன்பங்களுமே நீங்கி நன்மைகளையும் மாற்றங்களையும் சந்திக்க முடியும். நம்பிக்கையோடு காத்திருங்கள், நல்லது நடக்கட்டும். நன்றி.